ॐ नमः शिवाय।
அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் Thamburan Rishabananthar. பதினெட்டு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு தை மாதம் நான்காம் தேதி அருமையான ஒரு அஷ்டமி திதியும் வியாழக்கிழமையும் சேர்ந்திருக்கிறது. அஷ்டமி வளர்பிறை அஷ்டமியாக இருக்கிறது, வியாழக்கிழமை. ஸோ குரு பகவானுக்கு போய் விளக்கு போடுறவங்க தாராளமாக போய் குரு பகவானை வழிபட்டு விட்டு வாருங்கள். வியாழக்கிழமைகளில் குரு தட்சிணாமூர்த்தியை வழிபடுங்க. அஷ்டமியும் சேர்ந்து வர்றதால காலபைரவரை போய் சந்தோஷமாக வழிபட்டு விட்டு வாருங்கள். ஐயா பா ஜீவானந்தம் அவர்களுடைய நினைவு நாள். நல்ல உள்ளங்கள் நம்மிடமிருந்து மறைந்து விட்டன அப்படின்னு நமக்கு ஞாபகம் செய்யக்கூடிய ஒரு நாள். காமராஜருக்கும் அவருக்கும் இருந்த உறவுகளை பற்றி பல பேர் வந்து சொல்லியிருக்காங்க. அதில் வந்து ரொம்ப ரொம்ப குறிப்பாக நான் பார்க்கக்கூடிய நிகழ்வு என்ன அப்படின்னா, ஜீவானந்தம் அவர்கள் மிகவும் வறுமையில் இருந்தபோது கூட காமராஜர் முதலமைச்சராக இருந்தபோது அவரை போய் அவர் சந்திக்கவே இல்லை. இன்றைக்கி நம்ம நெருங்கிய நண்பர் சிஎம்மாக இருக்காருன்னா சிஎம்மை தெரியுங்கிறவங்களே இங்கே போடுற ஆட்டத்தை நம்மளால் தாங்க முடியல. நெருங்கிய நண்பராக இருந்தும் கூட தன் வறுமைக்காக ஒரு நாளும் போய் காமராஜரை சந்திக்காத ஒரு உத்தமர் ஜீவானந்தம். ஜீவானந்தம் ஐயா அவர்களுடைய மனைவிக்கு ஒரு வேலை ஒன்று கொடுக்கணும். காமராஜர் கூப்பிட்டு விசாரிக்கிறாரு, அந்த அம்மா என்ன படிச்சிருக்காங்க அப்படின்னு. அவங்க பத்தாம் வகுப்பு படிச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. நான் வேலை போட்டு கொடுத்தா அவன் வாங்கிக்க மாட்டான், அதனால் அவங்கள அப்ளை பண்ண சொல்லுங்கள், கவர்மெண்ட்லேருந்தே ஆர்டர் வரா மாதிரி நம்ம பண்ணிடலாம், அந்த உதவி அவங்களுக்கு பெரிய விஷயமா இருக்கும் அப்படின்னு சொல்லி காமராஜர் ஐயா சொல்லி அவங்களே அப்ளை பண்ண வச்சு அந்த வேலை வரும்போது கூட அவர் டவுட்டாக கேட்டாராம், நீயே அப்ளை பண்ணியா இல்லை வேறு யாராவது சொன்னாங்களா அப்படின்னு. அந்த மாதிரி சொல்லியிருக்காங்க, இல்லைங்க நானே தாங்க ஒரு போட்டேன், ஒரு மா இது போட்டேன், கவர்மெண்ட் வேலைக்கு ஒரு லெட்ரு ஒன்று போட்டேன், அது வந்து நமக்கு கிடச்சிருச்சு அப்படின்னு சொல்லி அதை கூட சற்று யோசித்து விட்டு தான் மனைவி தன் மனைவியை வேலைக்கு செல்ல அனுமதித்தவர் ஜீவானந்தம். இந்த நாட்டின் உடைமையை எந்த இடத்திலும் தவறாக பயன்படுத்தி விடக்கூடாது என்று ரொம்ப ரொம்ப தெளிவாக இருந்தவர் ஜீவானந்தம். அந்த மாதிரி உத்தமர்களையெல்லாம் நினைக்கும் போது அப்படியே நமக்கே புல்லரிக்குது. மீண்டும் இந்த மாதிரி உத்தமர்களெல்லாம் இந்த தமிழகத்தில் வந்து பிறந்து தமிழ் மக்களுக்கு சேவை செய்ய வேண்டுமென எம்பெருமான் சொக்கநாதனை வேண்டிக் கொள்கிறேன். வாங்க, இன்றைய பஞ்சாங்கம் எப்படி இருக்கிறது அப்படிங்கிறத பார்க்கலாம். நாள், நட்சத்திரம், திதி, யோகம், கரணம் எப்படி இருக்கிறது அப்படிங்கிறத பார்க்கலாம். அதிகாலை மூன்று பதினாறு வரைக்கும் சப்தமி, அதன் பின்பு நாள் முழுவதுமே அஷ்டமி திதி இருக்கிறது. காலை எட்டு முப்பத்தி ஒன்று வரைக்கும் ரேவதி, அதன் பின்பு அஸ்வினி நட்சத்திரம் இருக்கிறது. இரவு ஏழு மணி எட்டு நிமிடம் வரைக்கும் சித்தம் நாமயோகம் இருக்கிறது. சித்தம் நாமயோகத்துக்கு யோகாதிபதி நட்சத்திரம் அஸ்வினி, யோகாதிபதி கேது, அவயோக நட்சத்திரம் சுவாதி, அவயோகி ராகு. அதிகாலை மூன்று பதினாறு வரைக்கும் வணிசை கரணம், சூரியன் நிறைவு பெறுகிறார். அதன் பின்பு பிற்பகல் இரண்டு மணி இருபத்தி ஒரு நிமிடம் வரைக்கும் பத்திரை கரணம் கேது, அதன் பின்பு பவகரணம் செவ்வாய். நம்மளுடைய கோமடத்தில் வெள்ளிக்கிழமை வழக்கம் போல் மதியம் ஒரு மணிக்கு சுக்கிர ஓரையில் கோபூஜை நிகழ இருக்கிறது. அதனால் அனைவரும் வந்து திரளாக கலந்து கொள்ள வேண்டும் அப்படின்னு உங்கள்கிட்ட வேண்டுகோள் விடுக்கிறேன். அதே போல் நேரில் வர முடியாதவர்கள் கரெக்டாக ஒரு மணி ஐந்து நிமிடங்களுக்கு நம்மளுடைய லைவ் வந்துடும். அதனால் லைவில் நீங்கள் கோபூஜையை பார்க்கலாம். நிறைய பேர் ஆதரவு கொடுத்துக்கிட்டு இருக்கீங்க, ரொம்ப மகிழ்ச்சி. வாங்க, இருபத்தி ஏழு நட்சத்திரங்களுக்கு உண்டான பஞ்சபட்சி ராசி பலன் என்ன சொல்கிறது அப்படிங்கிறத பார்க்கலாம். அஸ்வினி, பரணி, கார்த்திகை, ரோகிணி, மிருகசீரிசம் உங்களுடைய பக்ஷி வல்லூர். வல்லூர் இன்று படுபட்சி. முக்கியமான வேலைகள் இருந்தால் நாளை பார்த்து கொள்ளலாம், வெள்ளிக்கிழமை பார்த்து கொள்ளலாம். ஏன்னா வியாழக்கிழமை சிறப்பாக இல்லை. ஸோ இந்த நாள் முழுவதுமே உங்களுடைய பட்சி படுபட்சியாக இருக்கிறது. இறை வழிபாட்டை மேற்கொள்ளுங்கள், இறைவனை வழிபடுங்கள், இறைவனோடு கலந்திருங்கள். நீங்கள் முக்கியமாக ஏதாவது தூங்குற மாதிரி இருந்தாலோ அல்லது நீங்கள் சிரமப்பட்டு ஏதேனும் ஒரு வேலை செய்கிற மாதிரி இருந்தாலோ உங்கள் வாழ்க்கையை மாற்றும் நிகழ்வு ஏதேனும் இருந்தாலோ அதை அடுத்த நாள் பார்த்து கொள்ளலாம். திருவாதிரை, புனர்பூசம், பூசம், ஆயில்யம், மகம், பூரம் உங்களுடைய பட்சி ஆந்தை. காலையில் ஆந்தை சிறப்பாக இல்லை, அதனால் அடுத்த ஜாமத்தில் பார்த்து கொள்ளலாம். இரண்டாம் ஜாமம் ஊன் எழுபத்தைந்து சதவீதம் காரிய வெற்றி. மூன்றாம் ஜாமம் உங்களுடைய பறவை நடை ஐம்பது சதவீதம் வெற்றி. நான்காம் ஜாமம் மிக சிறப்பாக இருக்கிறது, காரணம் நூறு சதவீதம் காரிய வெற்றி அரசில் இருக்கிறது. முக்கியமான வேலை இருந்தால் இந்த மதிய நேரத்தை பயன்படுத்தி கொள்ளுங்கள், சிறப்பாக இருக்கும். ஐந்தாம் ஜாமம் உங்களுடைய பறவை துயில் இருபத்தைந்து சதவீதம் காரிய வெற்றி. ஆறாம் ஜாமம் நடை ஐம்பது சதவீதம் வெற்றி. ஏழாம் ஜாமம் துயில் இருபத்தைந்து சதவீதம் வெற்றி. எட்டாம் ஜாமம் ஊன் எழுபத்தைந்து சதவீதம் வெற்றி. ஒன்பதாம் ஜாமம் அரசு நூறு சதவீதம் காரிய வெற்றி. பத்தாம் ஜாமம் சிறப்பாக இல்லை. பிரம்ம முகூர்த்தத்தில் ஏதேனும் தூங்குவதாக இருந்தால் அல்லது அதிகாலையில் தூங்குவதாக இருந்தால் முன்கூட்டியே நீங்கள் அதை பிளான் பண்ணி கொஞ்சம் முன்னாடியே கிளம்பி நீங்கள் அந்த வேலையை போய் செய்வது உங்களுக்கு வெற்றியை கொடுக்கும். உத்திரம், அஸ்தம், சித்திரை, சுவாதி, விசாகம் உங்களுடைய பக்ஷி காகம். முதல் ஜாமம் ஊன் எழுபத்தைந்து சதவீதம் காரிய வெற்றி. இரண்டாம் ஜாமம் நடை ஐம்பது சதவீத வெற்றி. மூன்றாம் ஜாமம் சிறப்பாக இருக்கிறது. அடுத்து இரண்டு ஜாமங்களும் உங்களுக்கு சிறப்பாக இல்லை. ஏன் அப்படின்னா நீங்கள் செய்யக்கூடிய முக்கியமான வேலையெல்லாம் பிளான் பண்ணிக்கிங்க. அடுத்து இரண்டு ஜாமம் உங்களுக்கு சிறப்பாகவே இல்லை. கிட்டத்தட்ட அப்படியே தொடர்ந்து உங்களுக்கு மீடியமான ஒரு நாளாகவே இருக்கிறது. அதனால் ரொம்ப முக்கியமாக செய்ய வேண்டிய வேலையை இந்த மதிய நேரத்தை பயன்படுத்தி கொள்ளுங்கள். நான்காம் ஜாமம் துயில் உங்களுக்கு இருபத்தைந்து சதவீதம் காரிய வெற்றி. ஐந்து ஆறு இரண்டு ஜாமங்களுமே உங்கள் பறவை சிறப்பாக இல்லை. ஏழாம் ஜாமம் நடை ஐம்பது சதவீத காரிய வெற்றி. எட்டாம் ஜாமம் துயில் இருபத்தைந்து சதவீதம் காரிய வெற்றி. ஒன்பதாம் ஜாமம் ஊன் எழுபத்தைந்து சதவீதம் காரிய வெற்றி. பத்தாம் ஜாமம் பிரம்ம முகூர்த்தம் மிக மிக சிறப்பாக இருக்கிறது. எடுக்கக்கூடிய காரியம் நூறு சதவீதம் வெற்றியை கொடுத்துவிடும். அனுஷம், கேட்டை, மூலம், பூராடம், உத்திராடம் உங்களுடைய பக்ஷி கோழி. முதல் ஜாமம் நடை ஐம்பது சதவீதம் வெற்றி. இரண்டாம் ஜாமம் மிக சிறப்பாக இருக்கிறது, நூறு சதவீத வெற்றி. அடுத்த இரண்டு ஜாமம் உங்களுக்கு சிறப்பாக இல்லை. மூன்றாம் ஜாமம் துயில் இருபத்தைந்து சதவீதம் வெற்றி. நான்காம் ஜாமம் சிறப்பாக இல்லை. ஐந்தாம் ஜாமம் ஊன் எழுபத்தைந்து சதவீத காரிய வெற்றி. ஆறாம் ஜாமம் இந்த மாலை வேலையை பயன்படுத்தி கொள்ளுங்கள், மிக மிக சிறப்பாக இருக்கிறது, நூறு சதவீதம் வெற்றி. ஏழாம் ஜாமம் பறவை சிறப்பாக இல்லை. எட்டாம் ஜாமம் நடை ஐம்பது சதவீதம் வெற்றி. ஒன்பதாம் ஜாமம் துயில் இருபத்தைந்து சதவீதம் வெற்றி. பத்தாம் ஜாமம் ஊன் எழுபத்தைந்து சதவீதம் வெற்றி. திருவோணம், அவிட்டம், சதயம், பூரட்டாதி, உத்திரட்டாதி, ரேவதி உங்களுடைய பக்ஷி மயில். பொன்னான வேலை காலையில் துவங்குகிறது, நூறு சதவீதம் காரிய வெற்றி. முதல் ஜாமம் மிக மிக அருமையாக இருக்கிறது. வியாழக்கிழமை மிக சிறப்பாக உங்களுக்கு துவங்குகிறது. அடுத்த இரண்டு ஜாமம் உங்களுக்கு சிறப்பாக இல்லை. அதனால் முக்கியமான வேலை இருந்தால் இந்த நேரத்தில் பிளான் பண்ணுங்கள். நான் காலையில் ஆஃபீஸே எட்டரை மணிக்கு மேலே தான் போவேன். நான் என்ன பிளான் பண்ணுறேன்னா, உட்காந்து நீங்கள் இன்றைக்கி ஆஃபீஸில் செய்ய வேண்டிய வேலை என்ன அப்படிங்கிறத எழுதுங்க. நீங்கள் முக்கியமாக யார்யார்கிட்ட பேசணும் அப்படிங்கிறதெல்லாம் யோசனை பண்ணுங்கள். என்னென்ன பண்ணணுங்கிறதெல்லாம் அரசு வேலையில் திட்டமிடுங்கள். அதுவே மிகப்பெரிய ஒரு வெற்றியை கொடுக்கும். இரண்டாம் ஜாமம் துயில் இருபத்தைந்து சதவீதம் வெற்றி. மூன்றாம் ஜாமம் சிறப்பாக இல்லை. நான்காம் ஜாமம் ஊன் எழுபத்தைந்து சதவீதம் வெற்றி. ஐந்தாம் ஜாமம் நடை ஐம்பது சதவீதம் வெற்றி. ஆறாம் ஜாமம் ஊன் எழுபத்தைந்து சதவீதம் காரிய வெற்றி. ஏழாம் ஜாமம் உங்கள் பறவை சிறப்பாக இருக்கிறது, நூறு சதவீத காரிய வெற்றி. எட்டாம் ஜாமம் உங்கள் பறவை சிறப்பாக இல்லை. ஒன்பதாம் ஜாமம் உங்கள் பறவை நடையில் இருக்கிறது, ஐம்பது சதவீதம் காரிய வெற்றி. பத்தாம் ஜாமம் உங்களுடைய பறவை துயில் இருபத்தைந்து சதவீதம் காரிய வெற்றி. முக்கியமாக பிரம்ம முகூர்த்தத்தில் ஏதேனும் செய்கிற மாதிரி இருந்துச்சுன்னா தவிர்க்க முடியாத அன்றாட வேலையாக இருந்தால் செய்யுங்கள். தவிர்க்க முடிந்தால் விடிந்து விடியட்டும், அடுத்த நாள் பார்த்து கொள்ளலாம். இருபத்தி ஏழு நட்சத்திரங்களுக்கு உண்டான பஞ்சபட்சி ராசி பலன்கள் எப்படி இருந்ததுன்னு பார்த்தோம். பத்தொன்பதாம் தேதியும் வெள்ளிக்கிழமையும் இணைந்து எப்படி இருக்கிறது அப்படிங்கிறத பார்க்க இருக்கிறோம். வாங்க, நம்ம தொடர்ந்து பயணிப்போம். நான் உங்கள் @Thamburan Rishabananthar. நன்றி, வணக்கம்.
ॐ नमः शिवाय।